ஜெயச்சந்திரன் சார், நான் இப்போ சொன்னதை தண்ணீரில் மிதந்த மனுக்கள் இது குறித்து நான் தலைப்பை கொஞ்சம் விரிவாகவே சொன்னேன். அதில் கேள்வியாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய பதிலை தாருங்கள் திரு ஜெயச்சந்திரன்.
முதலில் Jaya Plus தொலைக்காட்சிக்கு என்னுடைய அன்பார்ந்த மாலை வணக்கங்கள். இப்போ இதை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, புரட்சித் தலைவர் அந்த காலத்தில் பாடின ஒரு பாடல் தான் ஞாபகம். இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, அந்த வார்த்தை தான் அப்படியே ஞாபகம் வருது. நீங்கள் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அவர் ஊர் பூரா வந்து மக்களை நோக்கி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட்மேன் மாதிரி ஒரு பெட்டி எடுத்துகிட்டு போய் எல்லாத்துக்கும் நான் முதல்வராக வந்தால் நாற்பத்தஞ்சு நாளில் தீர்வு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஆயிரக்கணக்கான மக்களை நம்ப வச்சு மனுக்களை வாங்கினாங்க. அந்த பெட்டி என்கிட்ட தான் இருக்கும், சாவி என்கிட்ட தான் இருக்கும், வந்த உடனேயே நாற்பத்தஞ்சு நாளில் தீர்வு கொடுப்பேன் அப்படின்னாரு.
ஆ ஆ
கடைசியில் அந்த பெட்டியும் காணோம், சாவியும் காணோம். ஐயா ரெண்டையும் தொலைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல முதல்வர் ஐயா அவங்க. அது அப்படியே போயிடுச்சுங்கய்யா. இப்போ நாலரை ஆண்டுகள் கடந்துருச்சு. நாலரை ஆண்டுகள் அதுக்கு பின்னாடி இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியே நடக்கலை.
ம்
ungaludan stalin, makkaludan stalin, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எங்கேயுமே நடக்கலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்பொழுதுதான் அவங்களுக்கு வந்து மக்கள் மேலே புதுசாக கரிசனம் என்னென்னா தேர்தல் வருது. இந்த தேர்தலை நோக்கி பயணம் இருக்கு பாருங்க, அதுவே ஒரு மேச ரொம்ப ரொம்ப ஒரு மோசடியான நிகழ்வு.
ம் ம்
ஒரு அரசியல் எந்திரம், அரசு எந்திரம் அப்படிங்கிறது வந்து ஐந்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக வேலை செய்யணும், ஒவ்வொரு நாளும் வேலை செய்யணும். அது என்ன தேர்தல் நேரத்தில் மட்டும்?
ம்
அது பாருங்க, போன ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல், அந்த தேர்தல் அப்போ மட்டும் வேலை பார்த்தார் எதிர்கட்சியா. இப்போ அதே மாதிரி முதல்வர் அவர் வந்து இன்னும் எதிர்கட்சியாகவே இருக்கணும்னு நினைச்சிட்டார் போல இருக்கு. இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனுக்கள் திருப்புவனத்துல வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இந்த தண்ணீர்ல மிதக்கிறத பார்த்தீங்கன்னா மக்களுடைய கனவுகள், அவங்களுடைய ஏக்கங்கள் அதெல்லாம் வந்து கண்ணீர்ல மிதக்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி. அதை பார்த்தோன்னே காலையில வந்து அவ்வளவு மனசு வேதனையா இருந்தது. அவங்க எவ்வளவு ஏக்கத்தோட, அதாவது இவ்வளவு நாள் நீங்க பண்ணாத கூட மறந்து இனியாவது நமக்கு இந்த அப்பாவி ஏழை மக்களுடைய நம்பிக்கை, இந்த இந்த மறதி, அதே நேரத்தில் நம்பிக்கை, இதை தாண்டி அவங்க ஓடோடி வந்து இனிமேலாவது நமக்கு ஒரு விடிவு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
அதை பத்திரமா பாதுகாத்து அது முதல்வர்கிட்ட சேர்க்க வேண்டிய பொறுப்பு அரசு அதிகாரிகள்கிட்ட இருக்கு.
ம் ம்
அதை எவ்வளவு அலட்சியமா இப்போ நீங்க பார்த்தது வந்து ஒரு சிலது தான் நான் நினைக்கிறேன். இனி இதுல எது எவ்வளவு தண்ணியில மூழ்கிச்சு, இன்னும் வெவ்வேறு இடங்கள்ல என்னென்ன மாதிரி நிலைமை. இது ஒரு எடுத்துக்காட்டான நிகழ்வு தான்.
ம்
இதுக்கு பின்னாடி இன்னும் எவ்வளவு நிகழ்வுகள் வந்து பெட்டி கடைக்கு போச்சா, இல்லை டீ கடைக்கு போச்சா, இல்லை குடோன்ல கிடக்கான்னு கூட தெரியல. ஏன்னா இது அந்த அவ்வளவுக்கு, ஏன்னா ஒரு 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 அரசு அலுவலகத்துல இருந்து மூட்டையை கட்டி வந்து வெளியில ஆத்துல போட கண்டு மக்கள் பார்வைக்கு வந்தனால அது தெரியுது.
சரி,
இப்ப தெரியாம எத்தனை நிகழ்வு சார் நடந்துக்கலாம்.
சரி,
எவ்வளவு ஒரு ஒரு அலட்சியம் பாருங்க ஒரு முதல்வர்கிட்ட.
ம்
இது தொடர்ச்சியா நடக்குது, இந்த துறையில மட்டும் இல்லை, எல்லா துறையிலையும். இப்ப காவல்துறையில மனு கொடுத்தா அது இப்ப என்ன செய்வாங்க, இந்த ஒரு விசாரணை நடக்குது, அதிகபட்சம் என்ன செய்வாங்க, அந்த அதிகாரி வந்து இடைநீக்கம், விசாரணை நடைபெறுது.
ம் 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 ம்
அதில் வந்து இப்போ இப்போ நான் இப்போ கடைசியாக அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து அவர் நேரடியாக வந்து ஊடகங்களை சந்திச்சு பேட்டி கொடுக்கல, ஒரு அறிக்கை ஏதோ கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம் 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 ம்
அதில் சொல்லியிருக்காரு, அது வந்து தீர்வு காணப்பட்ட மனுக்கள் அப்படின்னு அவரா சொல்றாரு.
ம்
தீர்வு காணப்பட்டதா என்னன்றது, அது எவ்வளவு மனுக்கள், யார் பேரில் கொடுக்கப்பட்டது, என்ன நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்டது, அவங்களுடைய தேவை என்ன, பட்டாவா சிட்டாவா இல்லை வேற என்ன, நீங்க சொன்ன மாதிரி உதவித்தொகையா, இது எதுவுமே தெரியல.
ம் ம்
தெரியாமையே அவங்க சொல்றாரு தீர்வு காணப்பட்டது அப்படின்னு. அது எந்த டேட்டா வச்சு சொல்றாங்கன்னு தெரியல. சரி, என்னுடைய அவருடைய வார்த்தையை வச்சுட்டாலும் தீர்வு காணப்பட்டது அப்படின்னா ஒரு இது ஒரு அரசாங்கத்திட்ட கொடுக்கக்கூடிய மனுங்கிறது வந்து சொல்லுங்க.
ஐயா ஐயா ஜெயச்சந்திரன், இப்போ என்ன கேள்வினா, இப்ப நம்ம கையில இப்ப இருக்கிறது ungaludan stalin அப்படின்னு போட்டு தமிழக அரசினுடைய அந்த முத்திரை பொதித்திருப்பது ஒவ்வொரு செக்டோரியலா இருக்கு. மருத்துவம், எரிசக்தி, கூட்டுறவு, ஆதி திராவிடர், பழங்குடியினர்கள், பிற்படுத்தப்பட்டோர், மாற்றுத்திறனாளிகள், இப்படி நிறைய இருக்குன்னு வைங்களேன், வீட்டு வசதி எல்லாருமே. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த அவமதிப்பு எப்படி ஏற்பட்டிருக்கும்? முதலமைச்சரோடு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த புகார்களை பெற்றுக்கொள்பவர்கள் ஒரு ஐஏஎஸ் கேட்டகரியில தான் இருக்கணும். அது எப்படி ஒரு சாக்கடை கலைந்த அல்லது மனிதர்கள் பயன்படுத்த முடியாத ஒரு நீரிலோ ஆற்றிலோ குளத்திலோ வீசப்பட்டிருக்கிறது, இது எப்படி என்று நீங்கள் யூகிக்கிறீர்கள்?
இல்லை, அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். நான் அதைத்தான் சொல்ல வந்தேன். உங்களுக்கு இப்போ கண்ணுக்கு தெரிஞ்சது இது, இது தெரியாம என்ன வந்து எத்தனை குடவுல போச்சோ இல்லை எத்தனை வந்து டீ கடைக்கு போச்சோன்னு சொல்றேன். இது வந்து இந்த வார்த்தை பிரயோகம் அதிகமான இருந்தா கூட என்னன்னா இந்த நிர்வாக திறமையின்மைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
ஓகே. ஆ
ஒரு ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியை நடத்துறீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னு, அப்ப எப்படிப்பட்ட அதிகாரிகள் அதுக்கு தயாரா இருக்கணும், அதை என்ன மாதிரி கட்டமைக்கணும், எவ்வளவு பாதுகாப்பான ஒரு ஒரு விஷயத்தை நம்ம கொண்டுட்டு வர்றோம், எவ்வளவு மக்கள் வந்து என்ன நம்பிக்கையில நம்மகிட்ட கொடுக்குறாங்க, இதை எப்படி பொத்தி கொண்டுட்டு போய் அதை அதுக்கு தீர்வு காணுன்றது இல்லாம எவ்வளவு கேர்லெஸ்ஸா, எவ்வளவு வந்து ஒரு அவமானப்படுத்தக்கூடிய விஷயமா அதை டீல் பண்ணியிருக்காங்கன்றதை நான் சொல்ல வர்றேன்.
ம் ம்
இது வந்து ஒரு மனு என்பது வந்து ஒருத்தருடைய கனவு, அதைத்தான் சொன்னேன். கன கனவு, ஏக்கம், ஒரு எதிர்பார்ப்பு, அவங்களுடைய கண்ணீர், அதை தீர்க்கணும். அதை வந்து இவ்வளவு இவ்வளவு எளிதாக புறந்தள்ளி அது வந்து ஆத்தங்கரையில போறது அளவுக்கு கொண்டுட்டு போய் விட்டா இப்ப இதை எப்படி இனிமேல் மக்கள் மனு கொடுக்குறவங்க எப்படி நம்புவாங்க? இல்ல ஏற்கனவே கொடுத்தவங்க அவங்க எப்படி யோசிப்பாங்க? இது இதே மாதிரி நம்ம மனுக்கள் எங்க கிடக்கோ, இல்ல ச முதல்வர்கிட்ட போச்சா போகலையா, இது தீர்வு வருமா வராதா, இது இப்படித்தானே சிந்தனை வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்
அப்போ முதலமைச்சருடைய பார்வையில் அது நடக்குதா நடக்கலையா?
சரி
முதலமைச்சர் அதை கவனிக்கிறாரா இல்லையா?
சரி,
மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து இது வந்து யாராலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவருக்கு அவருடைய சிறப்பு திட்டம்னு சொல்லி ஒரு நேரடியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயத்துல இவ்வளவு கவனக்குறைவு அதிகாரி மத்தியில் இருக்குன்னா அப்ப அது கண்காணிக்கிற அதிகாரி யாரு? அது ஏன் இவ்வளவு அசால்ட்டா வந்து இது பண்றாங்க? மக்களுடைய விஷயம், மக்களுடைய குறைகளை வந்து இவங்க நிவர்த்தி செய்யறதுல ஏன் இவ்வளவு குறைபாடு, இவ்வளவு அலட்சியம்?
கண்டிப்பா
இது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை மக்கள் மத்தியில் ஏற்படுத்திருக்கு. நான் இன்றைக்கு அந்த பகுதிகளில் போய் நான் விசாரிச்ச போது மிகப்பெரிய அதிருப்தி.
வருகிறேன்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்ப இந்த மனுக்கள் இப்படி இருந்துச்சுன்னா மித்த மனுக்களுடைய நிலவரம் என்ன?
முதலமைச்சர் கொடுத்த இந்த வாக்குறுதிகள், முதலமைச்சருடைய இந்த நடவடிக்கைகள், இதெல்லாம் மறுபடி நீங்கள் சொல்லுங்கள். இதனுடைய ஒரு தாக்கம் தமிழ் சமூகத்தில் எப்படி ஏற்பட்டிருக்கிறது? நீங்கள் இருக்கிற ஊர்களிலே மக்களுடைய நிலை என்ன?
சார்? அதான் சொன்னால, அவர் வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது இந்த திமுக அரசாங்கம் இவர் அவருடைய காலத்துல மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா காலம் மட்டும் கிடையாது, அவங்க அப்பா காலத்துல இருந்தே இதே தான். எதிர்கட்சியா இருக்கும்போது ஒன்று சொல்லுவாங்க, ஆளுங்கட்சியா இருக்கும்போது அதை மாத்தியே பேசுவாங்க. ஐயா துரைக்கண்ணையா சொன்னது மாதிரி இவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு நிகழ்வுமே வந்து முழுசாவே செய்யலை.
ம்
வெளியில தெரிஞ்சதுன்னு இவங்களா சொல்லிக்கிட்டது வந்து ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று வந்து பெண்களுக்கு இந்த இலவச பேருந்து பயணம் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, நான் அதை வந்து ஒரு ஆய்வு மாதிரியே ப பண்ணியிருக்கேன். அந்த பேருந்து பூரா மிக மோசமாக, மிக கேவலமாக, இப்போ வந்து நம்ம வந்து இந்த சாப்பிட்டு தேவையில்லாத வெளியில போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பயணிக்கவே இயலாத ஒரு பேருந்துல மக்களை வந்து இலவசம் சொல்லி அதுல அந்த ஓட்டுநர் நடத்துனர் இவங்க ரெண்டு பேரும் அந்த மக்களை வந்து எவ்வளவு இழிவா பண்றாங்க அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும்.
ம்
அந்த திட்டம் கிட்டத்தட்ட ஃபெயிலியர். நீங்க போய் மக்கள்கிட்ட விசாரிச்சீங்கன்னா இதுக்கு எங்கிட்ட பணத்தை வாங்கிட்டு நல்ல பஸ்ஸை விட்டு எங்களுக்கு மரியாதை கொடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் கூட இந்த பேருந்து பயணம் எங்களுக்கு நிம்மதின்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு பேருந்து தமிழ்நாட்டில் ஒரு பேருந்து ஒரு சிறப்பான பேருந்தா இருக்காது. இருக்கைகள் உடைந்து அப்படியே மழை தண்ணி, அதாவது ஓட்டுநர் இருக்கையிலே மழை தண்ணி பெய்யும், அவ்வளவு மோசமான இருக்கைகள்.
கண்டிப்பா
ஆனா அதுக்கு பேர் இலவச பேருந்து பயணம். என்ன சாப்பிட்டு போட்ட மிச்சத்தை எச்சி எடுக்கிறது மாதிரி மக்களை அவ்வளவு கீழ்த்தரமா நடத்துறாங்க. முதல்வர் வந்து அவர் சொல்றாரு, நான் அதை நிறைவேற்றிட்டு இதை, ஆனா எந்த திட்டமுமே நிறைவேற்றலை. இப்ப அதே மாதிரி பணம் வந்து மாதந்தோறும் ஊதியம் கொடுக்குறோம்னு சொல்றாங்க பாத்தீங்களா, இல்லத்தரசிகளுக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா தகுதி வாய்ந்தன்னு சொல்லி அதை ஒரு கட் பண்ணிட்டாங்க. முன்னாடி வந்து சார் இந்த makkaludan stalin திட்டம் இருக்கு பாத்தீங்களா, இது புதுசு கிடையாது சார். இது வந்து அவருடைய நிர்வாகத்தன்மைக்கும் ஒரு விளம்பர அரசியலுக்கு தான் சார் பயன்படுது. இது ஏற்கனவே ஒவ்வொரு தாலுகாவிலையும் ஒரு ஜமாபந்தின்னு சொல்லி மாசம் ஒரு தடவை நடத்துவாங்க சார். அங்க வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு தேவையான இந்த மாதிரி பட்டா சிட்டா நிறைய அந்த கிராமத்துல ஒரு கிராமத்துல என்னென்ன தேவை அந்த மனுவை கொடுப்பாங்க. அதை பரிசீலனை பண்ணி அவங்க வந்து பரிந்துரை பண்ணி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அனுப்புவாங்க. அவங்க பரிந்துரை பண்ணி அதிகாரிக்கு அனுப்புவாங்க சார். அது அப்படியே நடக்கும். அது அம்மா மாண்புமிகு அம்மா காலத்துல எல்லாம் அது சிறப்பாக நடந்தது. அது ஏன்னா அந்த நிர்வாக திறமை, ஒவ்வொரு அதிகாரியும் உடனடியாக அதை வந்து செயல்படுத்தலைன்னா அவங்க வந்து பணியை விட்டு நீக்கிடுவாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை புதுசாக அவங்க ஏதோ பண்ற மாதிரி பண்றாங்க. அதே மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் போய் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை திங்கக்கிழமை மனுநீதி நாள்னு ஒன்று வச்சிருக்காங்க. அங்கே இதை போய் கொடுக்குறாங்க. எல்லாத்துக்குமே ஏற்கனவே இருந்த முறை தான் சார். இது ஒரு புதுசாக அவர் வந்து ஏதோ ஒரு பெரிய புரட்சி பண்றது மாதிரி விளம்பரம், விளம்பர வெறி சார், விளம்பர வெறி. இந்த நீங்க என்ன அவர் வந்து மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளும் முழுசா விளம்பரம். அதுல வந்து ஒரு ஐம்பது சதவீதம் கூட இருக்காது. ஐம்பதுன்றது வந்து நான் சொல்றது மிகையா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பத்து சதவீதம் இருபது சதவீதம் கூட இருக்காது. அவங்கள வந்து வெளியிட சொன்னீங்கன்னா, ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட்டாங்கன்னா எதிர்கட்சிகள் சொல்றது மாதிரி அது அதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த வாயிலேயே வடை சுடுறதுவாங்கல்ல, இவங்க வாயிலேயே வடை, தோசை, இட்லி எல்லாத்தையும் சுடக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஆயிடுச்சு. விள எதை எடுத்தாலும் விளம்பரம் விளம்பரம் விளம்பரம். ஆனால் அதனுடைய ரிசல்ட் என்னன்னா ஜீரோ தான். இந்த மக்களின் makkaludan stalin இந்த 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 நிகழ்ச்சியிலேருந்து இது என்னன்னா, இந்த திருப்புவனத்தில் அது மிதந்ததனுடைய அந்த விளைவு என்ன அப்படின்னா இதனுடைய ரிசல்ட்டு ஜீரோ. அப்போ இது எந்த காரணத்தை கொண்டும் நிறைய வராது. இப்போ இதை பார்க்குற மக்கள் வந்து என்ன நினைப்பாங்க, ரெண்டே விஷயம் நினைப்பாங்க. அப்போ இது வரைக்கும் நம்ம கொடுத்த மனுக்கள் என்னாச்சு, இனிமேல் நம்ம இதை நம்பி கொடுக்கலாமா? அப்போ இதே மாதிரி இப்போ நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு இது ஆற்றுல மிதக்குது, இது கண்ணுக்கு தெரியாமல் சாக்கடையில் போட்டாங்களா, கழிவறையில் போட்டாங்களா, இல்லை டீ கடையில் போட்டாங்களா, இல்லை குடோனில் மூடி வச்சிருக்காங்களா, இல்லை பழைய பேப்பர் கடையில் போட்டாங்களான்னு நினைப்பாங்க.
கண்டிப்பா.
அது சில திரைப்படங்கள்லாம் வரும் ஒரு நகைச்சுவையா. அப்படி ம மந்திரி வாங்குறது அடுத்த நிமிஷம் வந்து அவர் டீ கடைக்கு வருவார். ஒரு கார்த்தி திரைப்படத்தில் வரும். அவர் மனு கொடுத்துட்டு வந்து க அந்த டீ கடையில் வடை வாங்குவார், அதில் அந்த மனுவில் கட்டி கொடுப்பாங்க.
சரி,
அதை விட மோசமாக இருக்கு. ஏன்னா இது ஏழை எளிய மக்களுடைய கனவு சார், கனவு, கண்ணீர், ஏக்கம். அதை வந்து இவ்வளவு கேர்லெஸ்ஸாக வந்து டீல் பண்ணக்கூடாது. அது ஆளுங்கட்சிக்கு துணை போகிறது. இப்போ நம்ம அண்ணன் திருமாவளவனாக இருக்கட்டும், அவங்க முத்தரசனாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் பாருங்க, இதே வந்து அதிமுக ஆட்சி நடந்தால் என்ன மாதிரி கொதிப்பாங்க. இப்போ இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அது முதல்வருடைய தவறு கிடையாது, அந்த அதிகாரியுடைய தவறு. இப்போ காவல்துறையில் ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா அந்த காவல்துறையில ஒரு தவறு. அது எப்படிங்க, அது எப்படிங்க மனச்சாட்சி இல்லாமல் அப்படிலாம் பேச முடியும்னு எனக்கு தெரியல.
கண்டிப்பா,
ஒரு அம்மா கூட இருந்தால் கூட நிகழ்ச்சியெல்லாம் இருந்தாங்க. அவங்க கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு அந்த செயல்பாடை அவ்வளவு அழகா ஒவ்வொரு திட்டத்தையும், இப்போ மினி ஹெல்த் சென்டராக வச்சுக்கிறட்டும், குழந்தைகளுக்கு பால் ஊட்டக்கூடிய அறை வந்து அம்மா உணவகம், எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பாருங்க.
நிச்சயமாக.
அதாவது அவங்க விட்டு அவங்க விட்டு வைக்காத திட்டமே இல்லை. ஆனா அத்தனையும் முறையா நடந்துச்சு, முறையா நடந்துச்சு.
சிறப்பு திரு ஜெயச்சந்திரன்,
அதுக்கு காரணம் என்னன்னா அந்த நிர்வாக திறமை சார். சுத்தி சுத்தி ஒரு இடத்துல சார் நான் வர்றேன், நிர்வாக திறமையின்மை தான் சார்.
நன்றி.